வணக்கம், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அன்மாரி பாட்காஸ்ட். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் RJ Nanban பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்தே ஒரு வித்தியாசமான ஒரு கனவுலாம் நம்ம யோசிச்சிருப்போம். இதெல்லாம் வந்து பாசிபிளே இல்லைன்னு இப்போ நமக்கு தோணும். பட் ஆனால் யோசிச்சிருப்போம். என்னென்னா, இந்த பென்டன் வாட்ச் நமக்கு கிடச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மாதிரி அட்வென்ச்சராக நம்ம யோசிச்சிருப்போம். அப்படி யோசிக்கும் போதெல்லாம் நம்ம என்ன நினைப்போம், கடவுள் நம்ம முன்னாடி வந்துட்டு உங்களுக்கு ஒரு 3 வரங்கள் கேட்டால் என்ன கேட்பீங்க அப்படின்லாம் சொல்லும்போது நாம் என்ன கேட்போம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வரமே வந்து இதேமாதிரி எனக்கு இன்னும் 10 வரங்கள் வேணும் அப்படின்னு கேட்போம் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம யோசிச்சிருக்கோம். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time அதெல்லாம் யோசிச்சாச்சு, எனக்கு அந்த பவர்லாம் வந்துருச்சுன்னா ஒரு சூப்பர் மேன் ஆகிட்டேன், சூப்பர் பவர்ஃபுல்லான மேன் ஆகிட்டேன், எனக்கும் ஸ்பெஷல் பவர்லாம் இருக்குது அப்படின்னா அதை வச்சு நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? மோஸ்ட் ஆஃப் the time வந்து இந்த உலகத்தில் அமைதி காத்தணும், நான் எல்லாத்தையும் காப்பாற்றுவேன், கெட்டவங்க எல்லாத்தையும் அழிச்சிடுவேங்கிறது தான் மோஸ்ட் ஆஃப் the time நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கொலை பண்ணுறவங்க எல்லாருமே கெட்டவங்களா? இல்லை, ஒரு மனுஷனே இன்னொரு மனுஷன் கொல்றான்ல, அது தப்பு, அதை சரின்னு நியாயப்படுத்தலை. பட் உண்மையாலுமே அந்த மனுஷன் கெட்டவனா அப்படின்னா இல்லையே, அப்படி சொல்லிட முடியாது. இன்றைக்கி இராணுவ வீரர்கள் வந்து கொன்னுக்கிட்டு தான் இருக்காங்க. அவர்களை வந்து ஹீரோஸ்ன்னு சொல்லி போராடி ஆஹா ஓஹோன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏதோ ரெண்டு தலைவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்தியல் முரண்பாடுகளுக்காக ரெண்டு நாடுகள் வந்து அடிச்சுக்குது. அதில் வந்து யாருன்னே தெரியாத சம்மந்தமே இல்லாத போர் வீரர்கள்லாம் இறந்து போகிறாங்கல்ல. இப்போது நீங்கள் ஒரு தேசத்துக்கான போர் வீரர்னு வச்சுக்கோங்களேன், ஏன் ஒரு தேசத்துக்கு நீங்கள் போர் வீரர் மிலிட்ரியில் இருக்கீங்க, நான் வந்து பீங்கிற ஒரு தேசத்தோட போர் வீரன், நான் ஒரு மிலிட்ரியில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு நாட்டுக்கும் கருத்தியல் ரீதியாக ஏதோ பிரச்சனை, பொருளாதார ரீதியாக சம்திங் ஏதோ பிரச்சனை, அதனால் வந்து ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, அதனால் ஒரு வார் டிக்ளேர் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் என்ன வாய்க்கால் வரப்பு சண்டையா? ஆனால் நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு உங்களை நான் சொல்கிறதும் நீங்கள் என்ன சொல்கிறதுங்கிறது வந்து இது எந்த அளவுக்கு இதுதான் மனிதத்தோட மகத்துவம் இல்லையா? நம்ம சமூகமாக வாழும்போது இதெல்லாம் வந்து சகஜமான விஷயங்கள், நம்ம வந்து கடந்து போயிடுறோம். ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time வந்து நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஓ கெட்டவங்கடா, இது இந்தந்த செயல்லாம் செஞ்சால் கெட்டவங்கன்னு. அதே செயலை சட்டத்துக்கு உட்பட்டு செஞ்சேன்னா அது நல்லவன். உனக்கு புரியுதா? அதே செயலை அது சட்டத்துக்கு உட்பட்டு அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அதை செய்ய சொல்லி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது நியாயமானது. அதுவே நம்மக்கிட்ட அதிகாரம் இல்லைன்னா நம்ம செஞ்சால் அது கெட்டது. நான் இது மீன் பண்ணல. நான் எப்படி சொல்கிறேன்னா, அந்த கருத்தியல் ரீதியாக இது சரி தப்புன்னு நான் மீன் பண்ணல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வெளியிருந்து பாருங்களேன், இந்த மனித சமூகத்தை கொஞ்சம் வெளியிருந்து பாருங்களேன். இங்கேயும் இப்போது நம்ம ஊருக்குள்ளேயும் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு, ரெண்டு கேங்ஸ் அடிச்சுக்கிட்டு ஒருத்தனை ஒருத்தன் வெட்டி கொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அது சட்டம் ஒழுங்கை கெடுக்குது, அது நம்ம 1008 விஷயங்கள் பேசுவோம். இதே தானே எல்லையில் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அது நம்ம பார்க்கக்கூடிய பார்வை வேறு மாதிரி இருக்குது, இங்கே பார்க்கக்கூடிய பார்வை வேறு மாதிரி இருக்குது. அங்கே கொல்றவங்களை ஹீரோவாக நம்ம பார்க்குறோம், இங்கே கொல்றவங்களை நம்ம வில்லனாக பார்க்குறோமே. அப்போது நான் என்ன சொல்கிறேன், நமக்கு இந்த சமூகத்துலேருந்து வெளியிருந்து பாருங்கள், தேசத்துலேருந்து வெளியிருந்து பாருங்கள், மனித சமூகத்துலேருந்தே மனித உயிர் சறுக்கல்லேருந்தே நீங்கள் வெளியிருந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கும்போது ஆமாம், எதுக்கு அந்த மனுஷங்க காரணம் இல்லாமல் ஒரு இடத்துல அடிச்சுக்கிறானுங்க, ஹீரோவாக மாட்டுறானுங்க, ஒரு இடத்துல அடிச்சுக்கிறானுங்க, வில்லனாக பார்க்குறானுங்கன்னா என்ன தான் இதில் சரியான விஷயங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போது இங்கே எது தப்பு எது சரின்னு எதுவுமே இல்லை. அதுக்கு நீங்கள் இதை செய்யுங்க இதை செய்ய வேண்டாம் நான் சொல்லலை. நம்மளால் முடிஞ்சதெல்லாம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் காயப்படுத்தாமல் ஒரு சந்தோஷம் நம்மளால் எடுத்துக்க முடியும்னா அந்த சந்தோஷம் நமக்கான சந்தோஷம், அவ்வளோதான்.